எல்லா புகழும் இறைவனுக்கே. Welcome to my channel Thopputhurai Thozhi. இப்போ நம்ம பார்க்க போகிற recipe ஒரு சூப்பரான டேஸ்டியான ஹைதராபாத் மேங்கோ கீரை பற்றி தாங்க நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அதற்கு முன்னாடி தேவையான பொருட்களை பார்த்துடலாங்க. ஃபுல் க்ரீம் மில்க் ஒரு லிட்டர் எடுத்திருக்கேங்க. Custard powder two tablespoon, மாம்பழம் மூணு எடுத்திருக்கேங்க. இதை நல்லா தோல் சீவிட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. மாம்பழம் ஒன்று எடுத்திருக்கேங்க. இதை ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. பாதாம் முந்திரி பத்து எடுத்திருக்கேன். இதையும் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரெஷ் க்ரீம் மூணு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேங்க. இது நீங்கள் சூப்பர் மார்க்கெட்டில் கூட கிடைக்கிது. நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுறதா இருந்தால் நம்ம நெய் உருக்கிறதுக்காக பாலாடை எடுத்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். அதுலேருந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் பாலும் ஆடையுமா எடுத்து அதை ஒரு விஸ்கை வச்சு கலந்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஃப்ரெஷ் க்ரீம் கிடச்சிருங்க. இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். மில்க் மைட் ஐம்பது கிராம், சுகர் நூறு கிராம். இதை வச்சு நம்ம இப்போ செய்யலாங்க. வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் எடுத்துக்கோங்க. பேன் சூடு வந்ததும் நம்ம எடுத்து வச்சிருந்த பாலை அதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தீய விட்டுறாமல் பார்த்துக்கோங்க. நல்லா கலந்து விடுங்க. பால் நல்லா சூடு வரட்டும். கொஞ்சம் வத்தியும் வரணுங்க. அப்போ தான் நம்மளுக்கு டேஸ்ட்டு கிடைக்கும். பாருங்கள், வத்தி வந்திருக்கு. இந்த டைமில் நம்ம எடுத்து வச்சுருந்த சுகரை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கங்க. இது கூட நம்ம எடுத்து வச்சுருந்த கஸ்டர்ட் பவுடரில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் பாலை சேர்த்து நல்லா கட்டி இல்லாத அளவுக்கு கரைச்சி விட்டுக்கோங்க. இதே மாதிரி அளவில் கலந்து விட்டுக்கோங்க. இது ஒரு ரெண்டு நிமிஷம் கலந்துக்கலாம். இது கூட நம்ம எடுத்து வச்சிருந்த மில்க் மெய்டையும் சேர்த்துடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க, அட்டகாசமாக இருக்கும். நல்லா கலந்து விடுங்க. இப்போ இது ஒரு அரை மணி நேரம் சூட ஆற விட்டு நம்ம மீதமுள்ள பொருளையெல்லாம் ஆட் பண்ண போகிறோம். மிதமான சூட்டில் இருக்கணுங்க. பாருங்கள், நம்ம இப்போ எடுத்து வச்சுருந்த மேங்கோ பல்ப்பை அதில் சேர்த்துக்கலாம். அது கூட ஃப்ரெஷ் க்ரீமையும் சேர்த்துக்கங்க.
இதை கொஞ்சம் ஆற விட்டு தாங்க நம்ம செய்யணும். நம்ம கட் பண்ணி வச்சுருந்த மேங்கோ ஸ்லைஸில் பாதியை மட்டும் சேர்த்துக்கங்க, மீதியை பிறகு சேர்த்துக்கலாம். அது கூட முந்திரி பாதாமையும் சேர்த்துக்கங்க. எல்லாத்தையும் இப்போ நல்லா ஒன்றா கலந்து விட்டுக்கங்க. பாருங்க, எல்லாமே கலந்து எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. இதை நீங்கள் சில்லுன்னு சாப்பிட்லாம், சூடாகவும் சாப்பிட்லாங்க. இப்போ நம்ம அதை ஒரு பவுலில் மாற்றிக்கிட்டோம். இப்போ மீதமுள்ள ஸ்லைஸ் மாம்பழத்தையும் அதில் சேர்த்துடலாம். மீதமுள்ள முந்திரி பாதாமையும் அது கூட சேர்த்துடலாங்க. இதை சில்லுன்னு சாப்பிட்டிங்கன்னா சும்மா அட்டகாசமாக இருக்குங்க. நீங்களும் உங்கள் ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணி சாப்பிடுங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.